சரி, ஸ்லாப் ஆர் கிஸ்.
அது அடி இல்லைன்னா முத்தம்.
ம்
சரி ஓகே. ஏய் நீ அங்கிட்டு எட்டி போ எட்டி போ. இங்க இரு, இது நீ இது நீ எதுக்கு இப்படி ஏன் பாக்குற?
வெளுத்துருவேன்.
இப்படி இருந்து பார்த்தா உனக்கு தெரியாதா? நீ அவுட் அவுட் அவுட்.
ம் சொல்லுங்க.
ஏ ஆடிச்சு போயிருந்து என்ன ஏமாத்துற?
நான் பார்க்கல இன்னும்.
வா, பக்கத்துல வா, எங்க பாக்க?
அப்பெல்லாம் வர முடியாது, நான் உட்காந்துருக்கேன் உட்காந்து.
அதெல்லாம் பேச்சு இல்லை. நீ என்ன சொன்னீங்க? வா.
இந்த கேம் உனக்கு தெரியுமா?
இது என்ன அந்த குச்சியை போட்டு இப்படி எடுப்பாங்களா தானே?
இந்த கேம் பேரு தொட்டாங்குச்சி.
நான் சின்ன பிள்ளையில விளாண்டுருக்கேன்.
ம் இப்போ இது விளாடலாமா?
இப்போ என்ன இது? இது விளாண்டா என்ன இது? ஏதாவது கிஃப்ட் ஏதாவது?
சரி, ஸ்லாப் ஆர் கிஸ்.
அது அடி இல்லைன்னா முத்தம்.
ம் ஓகே.
சரி ஓகே. ஜெயிச்சா தானே?
ம் இப்படி எடுத்துட்டு
ஐயோ ஜெயிச்சிருவா போலயே. என்ன எடுத்துட்ட? கண்ணு கலங்குதா?
சோனமுத்தா போச்சா?
அவுட் அவுட் அவுட்.
ம் சொல்லுங்க.
ஏ ஆடிச்சு போயிருந்து என்ன ஏமாத்துற?
நான் பார்க்கல இன்னும்.
நீ இங்க பார்க்கணும். நீ அழுதுட்ட, உன் கண்ணு கலங்கிச்சு. அதனால
அது பார்க்கல.
ரெடியா இருந்துக்கோ, ரெடியா இருந்துக்கோ.
இப்பெல்லாம் போடக்கூடாது, இந்த கட்டத்துக்குள்ள தான் போடணும்.
அப்புறம்
கட்டத்தை தாண்டி போகுமோ?
ஓ இந்த கட்டத்துக்குலாம் போடக்கூடாதா?
உடனே
கீழே மொத்தமாக போட்டு ஒரே ஆட்டையில் சிரிச்சலாம்னு பார்த்தேன். ஐயே
அதுக்கு தானே கஷ்டப்பட்டு கட்டம் பிடிச்சிருக்கேன்.
இருக்கிற பவுடர்லாம் கொட்டி வச்சிட்டேன். இல்லை கட்டத்தில் தான் இருக்கு.
கை இது கொடுங்க கொடுங்க கொடுங்க.
நீ எது கையின்னு சொல்ற?
ஆ கையில எடுக்கக்கூடாது, குச்சியில எடுக்கணும்னு தான் சொன்னேன்.
ம் என்ன டிஸ்டர்பன்ஸ் ஆகுது.
ஐயோ சோனமுத்து சோனமுத்தா போச்சுடா போச்சுடா.
இது விளக்கம் அந்த குச்சியில விளையாடுவாங்க.
அது நம்மளுக்கு கிடைக்காதனால நம்ம இதை யூஸ் பண்ணி விளாடுறோம்.
இது என்ன குச்சி?
இது இது முருங்கை
முருங்கை அன்னைக்கு வாங்கிட்டு வந்தேன் அந்த குச்சியாடி எடுத்து காய போட்டு வச்சுட்டேனேக்கா.
காய வச்சு அதில் யூஸ் பண்ணுறோம்.
என்ன
எப்படே
எடுத்துருவாங்களே.
ஐயய்ய, என்ன நாலு வச்சு தானே இருக்கு. ஆடிரு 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 ஆடிரு. குடுங்க குடுங்க குடு. நிறைய லைன் பாக்குறியா? நிறைய லைன் பாக்குறியா? இல்லை இல்லை, அழிச்சு அழிச்சு அழிச்சு.
அதனால அப்பளம் கிடையாது, அப்பளம் கிடையாது, அப்பளம் கிடையாது, அப்பளம்.
இல்லை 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 இல்லை, இது வந்து இது கொச கொசன்னு விழுந்துருச்சு. நான் எப்படி இருக்கிறது? தனியாக கூட எடுக்க முடியாது போலயே. ஏ என் கையை பிடிக்காத நீ. ஏய் நீ அங்கிட்டு எட்டி போ, எட்டி போ. இங்க இரு, இது நீ இதை நீ எதுக்கு இப்படி ஏன் பாக்குற?
வெளுத்துருவேன்.
இப்படி இருந்து பார்த்தா உனக்கு தெரியாதா? நீ வந்து இங்க இரு, அப்புறம் நான் ஆட்டையை அழைச்சி விடுவேன் பார்த்துக்கோ.
நீ எடுங்க. இந்த அலப்புனி ஆட்டெல்லாம் இங்க விளையாடக்கூடாது, விளையாடுங்க.
இங்க இந்த
நீ எடுங்க.
இங்க பாரு, ஒரு நிமிஷம் என்னைய பாரு, என்னைய பாரு. ஏ, என்ன எதுக்கு இப்ப நீ எதுக்கு இப்ப கடைசி அது?
இது அலப்புனி ஆட்டம் இதுனா ஒத்திக்க மாட்டேங்க.
சரி சரி சரி, ஃபர்ஸ்ட்ல சரி ஃபர்ஸ்ட்ல இருந்து
நீ அவுட்டு, நீ அவுட்டு, நீ அவுட்டு. நீ எதுவும் கழிச்சு விடுற? ஓடிப்பி போத்தியம்மா. அது பாக்குறது பாருங்க.
பாப்பா, நீ விளையாடுறதுக்கோமா போடு. ஆ,
சோதனை மேல் சோதனை.
எப்படி நீ எடுக்க முடியாது? பாப்பா கூப்பிடுற மாதிரி இருக்கு.
நீங்க எடுங்க ஃபர்ஸ்ட், அவுட் ஆகுங்க.
பாப்பா ஐயே, சீக்கிரம் விளையாடு, சீக்கிரம் விளையாடு.
என்ன பட்டு வந்து பாரு, அம்மா அப்பா விளையாடுறது எட்டி எப்படி எந்திரிச்சு பாக்குது பாருங்க. குதிக்கிறான்.
ஐயோ,
அடச்சு மாமா,
ஏ
என்ன அலப்புடியாண்டாரோ? ஆடணும், ஒழுங்கா ஆடணும், இல்லைன்னா விளையாடக்கூடாது.
சரி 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 சரி.
யாருக்கிட்ட உன் வேலையை காட்டுற? விளையாடு ஒழுங்க.
Cream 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 காலி.
cream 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 நாசமா போவோம். நீதே காலி போடு. காலி.
என்ன எப்ப பார்த்தாலும் இப்படி விடுது? தனியா இப்ப குச்சியோட எடுக்க முடியாது போலயே.
வேற வந்து கவுத்து பார்த்துக்கிட்டு இருக்கா.
சோனமுத்தாகி
ஏ அது காத்துல ஆடுனது.
காத்து எந்த பையன் ஓடுது? காத்துல இருக்குது அது.
சரி போடு.
நீ வரியாமா விளையாட?
காத்துல ஆடுனதுன்னு சொல்ற, நீ கேட்க மாட்டேங்கிற.
ஆனா ஸ்லாப்பும் நடக்காது போல, கிஸ் நடக்காது.
நீ போடு போடு. ம்.
சோதனை மீன் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால். வெளுத்திருவேன், ஓடி போயிருக்கோம்.
ஐயோ நீ எப்படி எடுத்து போற?
சும்மா விளையாட விடு.
ஐயோ எடுத்துருவா போலயே. ஏய் நீ என்ன குச்சியை மாத்துற? எது குச்சி மாத்துற?
ஏன்ட்ட ஒரு குச்சி தான் மாத்திரா அடி இருக்குது. அச்சச்சோ, இதுலதான் மிஸ்டேக் ஆயிரும் போலயே.
எடு சீக்கிரம்.
கொஞ்சம் இப்படி விழுந்திருக்க கூடாது.
நீ தாண்டி இப்ப அறவங்க பார்த்துக்கிட்டே இரு. என்னை அடிக்க முடியாது. எல்லாம் உள்ளதான் கிடக்கு. அப்படி கொஞ்சம் தள்ளி போ, தள்ளி போய். நீ நீ இங்க நீ தள்ளி போயிரு, தள்ளி தள்ளி போயிரு.
நான் இங்கதான் இருக்கேன், நான் இங்கதான்.
இன்னைக்கு நீ இப்ப குச்சியில எடுத்தியா?
குச்சியில தான் எடுக்கணும்.
நீ
ஆமா,
எடுத்துட்டேன். இந்த பாரு, இது எடுத்துட்டேன்.
தள்ளி எடுக்கணும்.
அப்படிதான் நீ எதுவும் ஏன் அதை சொல்ற?
நான் குச்சியில தானே எடுத்தேன். ஏன் அப்பல இல்லை, எடு ஒழுங்கா.
ஏ இங்க நான் எடுக்க உனக்கு என்ன?
அப்பெல்லாம் நாட்டி நாட்டியே எடுக்க வர நீ ஓட்டுக்கும்.
சரி இரு. இதை ஐயோ என்ன அடிக்கிறீங்களே? ஐயோ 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 ஐயோ, பாவம் பாவமா இருக்கு எனக்கு.
ரொம்ப நாள் ஆசையோ விளையாடு.
ஐயோ குச்சி குச்சி சின்ன குச்சி என்ன கை கை நான் ஆடுது.
என்ன என்ன மட்டும் சொல்லணும்?
என்ன என்ன வா, பக்கத்துல வா. எங்க போற?
அப்பெல்லாம் வர முடியாது, நான் உட்கார்ந்து இருக்கிறத உட்கார்ந்து.
அதெல்லாம் பேச்சல. நீ என்ன சொன்னீங்க? வாடி வாடி.
இந்த சகல அடிக்கிற. உங்கள் விஜயா.
உங்கள் காலிஸ்.